ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத் நாட்டில் வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய, அதாவது காதி மிசால இருந்து வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய house driver, house boy, house maid, தப்பாக்கு, துவானியால் வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கான முக்கிய தகவல் ஒன்று வெளியாக இருக்குது. வெளியில் டெலிவரி ஒர்க்கராக நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான அப்டேட் ஒன்று வந்திருக்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம். லாஸ்ட்டாக உள்ள தகவலை பார்த்தீங்கன்னா, ரோட் சைடில் நின்றுட்டு நீங்கள் வாக்குவாதத்தில் யாருக்கிட்டாச்சும் ஈடுபட்டாலோ, பொதுமக்களுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய வகையில் நடந்து கொள்ளும் நபர்களுக்கு எதிரான சட்டங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்படியே நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த பதிவை வந்து ஷேர் செய்கிறது மட்டும் இல்லாமல் முக்கியமான தகவல்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குற என்னையை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க குவைத்தோட மிக முக்கியமான தகவல்களை பற்றி பார்த்துடலாம். நான் உங்கள் ஏகே Tamila three sixty Kuwait. முதல் தகவலை பார்த்தீங்கன்னா, குவைத்தில் சாலை ஓரங்களில் நீங்கள் வந்து ஃபைட் பண்ணாலோ இல்லை வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபட்டாலோ உங்களை உடனடியாக குவைத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் அரெஸ்ட் பண்ணி உடனே நாடு கடத்திடுவாங்க. குவைத்தில் இருக்கக்கூடிய சட்டம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணாலும் சரி, இல்லை ரோட்டில் நின்றுட்டு நீங்கள் யாருக்கிட்டாச்சும் வந்து ஃபைட் பண்ணாலோ இல்லை வந்து வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட்டாலும் சரி, அது குவைத்தியாக இருந்தாலும் இல்லை வெளிநாட்டவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு எதிரான தண்டனைகள் மிக கடுமையாக இருக்கும்னு வந்து எச்சரிக்கப்பட்டுள்ளது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரியான சம்பவங்களில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு வார்னிங் கொடுப்பாங்க, இல்லைன்னா வந்து கேஸு போட்டாலும் அதுலேருந்து வந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஆனால் இப்போல்லாம் அந்த மாதிரி எஸ்கேப்பெல்லாம் ஆகிட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, குவைத்தில் தற்போது சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டுள்ளது. அதனால் இங்கே இருக்கக்கூடிய நம்மாளிங்க ஒருவேளை ஆர்குமெண்ட்டில் யார்கிட்டயாச்சும் ஈடுபட்டாலோ இல்லைன்னா அவங்க வந்து மத்தசம் பண்ணுறதுக்கு நான் வந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போய் நீங்கள் இன்வால்வ் ஆகினாலோ, சப்போஸ் போலீஸ் பார்த்து உங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா உடனே நாடு கடத்திடுவாங்க. அதனால் இது மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் வந்து ஈடுபட்டுறாதீங்க, அதான் நம்மளுக்கு நல்லது. இப்போ அடுத்த தகவலை பார்த்தீங்கன்னா, டெலிவரி பாய் ஒருவர் மீது சின்ன பிள்ளை ஸ்லிப்பரை தூக்கி எரிஞ்சதுனால அந்த டெலிவரி பாய்க்கு மைனர் இன்ஜுரி ஆயிருக்கு. இந்த சம்பவத்தை அந்த டெலிவரி பாய் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அதை வீடியோவாக ரெக்கார்டு பண்ணி ஒரு அவேர்னஸுக்காக அவங்களோட பேரண்ட்ஸுக்கு வந்து மெசேஜ் கொடுத்துருக்காரு. இந்த நியூஸை சொல்கிறதுக்கான முக்கியமான காரணத்தை பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டில் இருந்து வேலை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் ஒரு மனுஷன்தாங்க. அதனால் ரெஸ்பெக்ட் அண்டு டிக்னிட்டி கொடுக்கறது ரொம்பவே முக்கியம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இஷ்யூவாக இருந்தாலும் அதை வந்து புறக்கணிச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் இப்போலாம் வந்து அப்படி கிடையாது. எல்லார் கையிலையும் செல் இருக்குது, உடனே எல்லாத்தையும் வீடியோ ரெக்கார்டு பண்ணி சோசியல் மீடியாவில் அப்லோடு பண்ணிடுவாங்க. அதனால் இங்கே இருக்கக்கூடிய நம்ம ஆளுங்க ஒரு வேளை ஃபேமிலியோடு இங்கே வந்து இருந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு வந்து ரெஸ்பெக்ட் அண்டு டிசிப்ளினை வந்து சொல்லி கொடுத்து வந்து வளங்க. இதனால் அவங்களோட ஃப்யூச்சரும் ரொம்ப பிரைட்டாக இருக்கும். இப்போ வாங்க அடுத்த தகவலை பார்க்கலாம். இப்போ கடைசியான மற்றும் முக்கியமான தகவலை பார்த்தீங்கன்னா, காதி மிசால வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள், அதாவது house driver, house maid, house boy, domestic workers, இவங்க எல்லாருமே காதி மிசால கஃபீலுக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள். இப்படி வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு சேலரி வந்து டிலே பண்ணி கொடுக்கறது, ஓவர் ஒர்க் வந்து கொடுக்கறது, லீவு வந்து கொடுக்காம வந்து மென்டல் ப்ரெஷர் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய பாஸ்போர்ட்டை வந்து பிடுங்கி அவங்க ஹோல்டு பண்ணி வைக்கிறது, இப்படி நிறைய கம்ப்ளைண்ட் வருவதை தொடர்ந்து காதி விசாவில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களின் கண்ட்ரோல் அவர்களுடைய கஃபில் கையில் இருந்து கவர்மெண்ட் ஹேண்டுக்கு மாற்ற வேண்டும் என்று கேபினட் மீட்டிங்கில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் காதி விசாவில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய கம்ப்ளைண்ட்ஸ் டைரெக்டாக கவர்மெண்ட்டுக்கு போகணும்னு இதுக்குன்னு செப்பரேட்டாக ஒரு ஆஃபீஸும் கிரியேட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. முன்பெல்லாம் இந்த சிஸ்டம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நம்மளுக்கு வந்து சேலரி கொடுக்கணும்னா கூட அதை வந்து கஃபில் தான் வந்து டிசைட் வந்து பண்ணுவாங்க.
நம்ம மந்த்லி லீவ் எடுக்கணும்னா கூட கஃபிலோட மைண்ட் செட்டப்பை பொறுத்து தான் நம்மளுக்கு லீவே வந்து கிடைக்கும். சப்போஸ் வந்து கம்ப்ளைண்ட் நம்ம ஏதாச்சும் பண்ணோம்னா கூட அதுக்கு வந்து கஃபில் வந்து முழுமையாக வந்து சப்போர்ட்டை வந்து பண்ணாதவோ தொழிலாளர்கள் வந்து இதனாலேயே வந்து பயந்துக்கிட்டு கம்ப்ளைண்ட்டும் வந்து பண்ண மாட்டாங்க. இது போன்ற காரணங்களால் தான் வந்து நியூ சிஸ்டத்தை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேபினட் மீட்டிங்கில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த புது சட்டத்தை மட்டும் கொண்டு வந்துட்டாங்கன்னா இந்த சேலரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கவர்மெண்ட் கண்ட்ரோலுக்கு வந்து போயிடும். அதுக்கப்புறம் ஒர்க்கர்ஸோட ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து சென்ட்ரல் சிஸ்டம் வந்து கண்காணிக்க செய்வாங்க. சப்போஸ் வந்து தொழிலாளர்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு வந்து ஏதுவாக செப்பரேட்டாக வந்து அதுக்குன்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் வந்து கிரியேட் பண்ண வந்து செஞ்சிருவாங்க. அஃபியூஸ் கேஸ் ஏதாவது வந்துச்சுன்னா அதுக்கு வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து ஆக்ஷன் எடுக்க வந்து செய்வாங்க. தொழிலாளர்கள் வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காண்டி இது போன்ற புது சட்டத்தை வந்து கொண்டு வர்றதுக்காண்டி கேபினட் மீட்டிங்கில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு பிற்பாடு காதி மிசால வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள் அவர்களுடைய லைஃப்பை வந்து ஃப்ரீயாக வந்து வாழ முடியும். இந்த சட்டம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேபினெட்டில் வந்து ப்ரொபோசல் வந்து ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. டிஸ்கஷன் ஸ்டேஜில் வந்து இருக்குது, ரிவ்யூ போயிட்டு இருக்குது. அதனால் ஃபைனல் டெசிஷன் வந்து கவர்மெண்ட் தான் வந்து எடுப்பாங்க. இந்த சட்டத்தை மட்டும் கொண்டுட்டு வந்துட்டாங்கன்னா ஒர்க்கர்ஸுக்கு ரொம்ப பெனிஃபிட் வந்து அதிகமாக வந்து இருக்கும். இந்த சட்டத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரியப்படுத்தலாம். மேலும் இது போன்ற உண்மையான தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.